வாக்காளர்களையே விலைக்கு வாங்கி இருக்கின்றார்கள். ஒரு பெண் பிள்ளை என்று கூட பார்க்காமல் அவ்வாறான அவதூறுகளை பரப்பி இருக்கின்றார்கள். எங்களுடைய வேட்பாளர்கள் ஒரு சிலர் விலகிச் சென்றது, பணம் தரவில்லை என்று மிரட்டியது, தானாகவே வெளியேறுகிறேன் என்று சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தார். எம்மை மிரட்டினார்கள். உலகம் உறவுகளுக்கு வணக்கம். அகில இலங்கை தமிழ்கொடியின் அரசியல் பிரவேசம் என்ற பல கேள்விகள், பல விமர்சனங்கள், எதிரிகளின் கொண்டாட்டங்கள் என்று பல விடயங்கள் இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதி மற்றும் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிகளில் நாங்கள் சுயேட்சை குழுவாக களமிறங்கி இருந்தோம். எங்களோடு களமிறங்கிய வேட்பாளர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறுகின்றோம். அதே போல எம்மை நம்பி வாக்களித்த மக்களுக்கு நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்றும் வீணாகாது. அவர்கள் எமக்கு வாக்களித்ததே முதலாவது விதியாக நாங்கள் அரசியலில் எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் இதுவரை காலமும் பெரிதாக அரசியல் பேசவில்லை. இன்றும் பல விமர்சனங்கள் இருக்கின்றது, கருத்துக்கள் இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு இடமும் செல்லும் பொழுதெல்லாம் நாங்கள் மக்களிடம் சென்று வெளியேறிய பின்னர் இவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டாம் என்று பின்தொடர்ந்த எதிரிகளும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். மேடைகளில் எம்மை பற்றி பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சுயேட்சை குழுக்கள் என்ற வகையிலேயே அந்த விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். சுயேட்சை குழுக்கள் என்றாலே வாக்குகளை உடைப்பவர்கள், இவர்கள் திட்டமிட்டு ஒட்டுக்குழுக்களால் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள், கோடிகளை கொட்டி இவர்களை களமிறக்கி இருக்கின்றார்கள், வாக்குகளை உடைப்பதற்காகவே இவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்று தேசியம் சார்ந்த கட்சிகள் என்று சொல்பவர்கள் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் இவ்வாறான விடயங்களை மக்களுக்கு விதைத்திருக்கின்றார்கள். அது தவிர ஒவ்வொரு கிராமங்களிலும் அந்தந்த கட்சிகளின் தொண்டர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு வாக்காளர்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே வைத்திருக்கின்றார்கள். வாகனங்களை விட்டு ஏற்றி அவர்களுக்கு ஊதியமும் கொடுத்து அவர்களிடம் நீங்கள் இந்த சின்னத்திற்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று கட்டுப்படுத்தி இருக்கின்றார்கள். அவ்வாறான வாக்களையும் அதிகளவில் வென்றவர்கள் பெற்றிருக்கின்றார்கள், இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. அது தவிர தமிழ் கொடிக்கு ஏன் இந்த அரசியல் பிரவேசம் என்று பலருடைய கேள்வி இருக்கின்றது. நிச்சயமாக தமிழ் கொடியின் அரசியல் எங்களுடைய மண்ணில் தேவை தேவை என்று சொல்லும் பல புலம்பெயர்ந்த உறவுகள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த சுயேட்சை குழுவாக நாங்கள் களமிறங்கும் போது, புதிய சின்னத்தோடு நாங்கள் மக்களிடம் செல்லும் பொழுது குறுகிய காலத்தில் எங்களுடைய சின்னத்தை நாங்கள் கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அது தவிர எங்களுடைய மக்கள் புத்திசாலிகள். அரசியல் என்றால் நீண்ட காலம் இவர்கள் நின்று பிடிப்பார்களா, இவர்களுடைய கொள்கை என்ன, இவர்கள் சுயேட்சை குழுவாக வந்திருக்கின்றார்கள், சுயேட்சை குழுக்கள் என்றாலே குப்பையில் தூக்கி போட வேண்டும் என்ற மாதிரியான ஒரு மனநிலையிலும் மக்கள் இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தமிழ் கொடி இதுவரை காலமும் மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றது, மக்களுக்காக சேவை செய்திருக்கின்றது, மக்களுக்காகவே சிறை சென்று 17 மாத காலங்களின் பின்னர் நாங்கள் மறுபடியும் மக்களுக்கான குரலாகவே நாங்கள் நிற்கின்றோம். ஊடகத்துறையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முதல் முதலில் யூடியூப் சமூக வலைத்தளங்களில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வரலாம், அதனை உலகறிய செய்யலாம் என்று சொன்னவர்கள் நாங்களாகத்தான் இருக்கின்றோம். எங்களை மக்கள் வரவேற்றார்கள். மக்கள் எப்பொழுதும் எங்களுடைய பக்கம் நிற்கின்றார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஏன் தமிழ் கொடி இந்த வாய்ப்பினை இழந்தது என்று பலருடைய கேள்விகளும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் எங்களுடைய தரப்பிலும் பல குழப்பங்கள் இருந்தது. நாங்கள் அவசர அவசரமாக புதியவர்களை எங்களுடைய சுயேட்சை குழுவில் நாங்கள் இணைத்துக் கொண்டோம். அதில் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருப்பவர்களாக பார்த்து தெரிவு செய்தோம். அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய பின்னணி என்ன என்பதை எல்லாம் நாங்கள் பார்க்கவில்லை. மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருந்தவர்களை நாங்கள் தெரிவு செய்தோம். சரியான ஒரு தெரிவு என்று சொல்லித்தான் மக்கள் பாராட்டினார்கள். ஆனால் பின்னர் நாங்கள் பயணிக்க ஆரம்பிக்கும் பொழுதும் இன்னும் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றும் ஒரு உணர்வினை தந்தது என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த அரசியல் காலத்தை ஒரு வியாபார காலமாக மாற்றி இருக்கின்றார்கள். தேர்தல் வருகிறது என்று சொன்னால் திருவிழா காலத்தில் ஒவ்வொரு சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் வியாபாரம் வரும் அல்லவா, அதே போல தேர்தல் காலத்தில் ஒவ்வொருத்தருக்கான ஒரு வியாபாரம் உருவாக்கப்படுகின்றது, உழைப்பு உருவாக்கப்படுகின்றது. அது சுவரொட்டிகளை அடிக்கும் அச்சு நிறுவனங்களாக இருக்கட்டும், வாக்குகளை போடும் வாக்காளர்களாக இருக்கட்டும், யாரும் மறுத்துவிட முடியாது. வாக்காளர்களை போடும் வாக்காளராக இருக்கட்டும், இது ஒரு தொழிலாக மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிகின்றோம். அரசியலுக்கு நாங்கள் வரும் பொழுது ஒரு சேவைதான் இது என்று சொல்லி நாங்கள் நினைத்தோம். ஒரு கொள்கையோடு நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று நினைத்தோம். மக்களுக்கான பலமான குரலாக நாங்கள் பாராளுமன்றத்தில் எங்களுடைய இனம் சார்ந்து இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம். தேசிய கட்சிகள் என்று அடையாளப்படுத்தியவர்கள் உடைந்து சுக்குநூறாகி தமக்குள்ளேயே சண்டை போட்டு தம்மைத்தாமே வழக்குகளுக்கு நிறுத்தி பல பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். எங்களுடைய மக்களுக்கு தேசியம் சார்ந்தும் அபிவிருத்தி சார்ந்தும் சரியான ஒரு தெரிவாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய கொள்கைகளை நாங்கள் முன்வைத்திருந்தோம். எங்களுடைய கொள்கை அதுவாகத்தான் இருக்கின்றது. அவ்வாறான அரசியலோடு நாங்கள் களமிறங்கி இருந்தோம். அவ்வாறு இருக்கும் நிலையில் முதலாவது எங்களுடைய வேட்பாளர்கள் தெரிவு சரியாக இருந்தது. அதன் பின்னர் ஒவ்வொரு வேட்பாளர்களுக்குமான செலவினை அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு வேட்பாளருக்கு குறைந்தது 3 லட்சத்திற்கும் மேல் தேவைப்படுகிறது என்று சொன்னார்கள். நாங்கள் பணத்தோடு அரசியலில் களமிறங்கவில்லை. மக்களுக்கு இதுவரை காலமும் நாங்கள் சேவை செய்திருக்கின்றோம் என்பதை நாங்கள் மக்களுக்கு அறிமுகம் செய்திருக்கின்றோம். ஆனால் அது அரசியலுக்காக செய்யப்பட்டது அல்ல. ஆனால் மக்களுக்கு பலமான குரலாக நாங்கள் இருப்போம் என்ற நம்பிக்கையை சிறைக்கு பின்னரும் நாங்கள் வந்து துணிந்து நின்ற பொழுது அதை நாங்கள் விதைத்திருக்கின்றோம். அப்படியான சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் உடனடியாக ஒரு மாற்றத்தோடு அறிவிக்கப்பட்ட நிலையில் எங்களுடைய மக்களுக்கான ஒரு அரசியல் சக்தியாக நாங்கள் மாற வேண்டும் என்று களமிறங்கி இருந்தோம். அந்த சூழ்நிலையில் வேட்பாளர்களுக்கு நடுவில் பலருடைய கட்சிகளில் பிரச்சனைகள் வந்தது, சுயேட்சை குழுக்களில் பிரச்சனை வந்தது. அதனை அவர்கள் உடனடியாகவே ஊடக சந்திப்பின் போது வெளிப்படுத்தினார்கள், சமூக வலைத்தளங்களில் வெளிப்படுத்தினார்கள். நாங்கள் அதனை செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் மக்களை நாங்கள் குழப்புவதற்கு விரும்பவில்லை. எம்மை பற்றியே பேச வேண்டும், அது சரியாக இருந்தால் பிழையாக இருந்தாலும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. அரசியலை ஒரு காத்திரமான ஒரு பொறுப்பான பணியாக நாங்கள் பார்த்தோம். அதனால் தான் இப்பொழுது நாங்கள் இது பற்றி பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. அதில் எங்களுடைய ஒரு வேட்பாளர் தானாகவே வெளியேறுகிறேன் என்று சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்திருந்தார். அதன் பின்னர் ஒரு சில வேட்பாளர்கள் ஒதுங்கி இருந்தார்கள், அமைதியாக இருந்தார்கள்.
விலகி இருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு சிலர் பயணித்துக் கொண்டிருந்தாலும் இடையிடையே எங்களுக்கு பணம் தரவில்லை, எங்களை நீங்கள் கவனிக்கவில்லை, நாங்கள் ஊடக சந்திப்பினை வைப்போம், வைத்து நாங்கள் இந்த விடயங்களை மக்களுக்கு சொல்லுவோம் என்றும் எம்மை மிரட்டினார்கள். நாங்கள் மிரட்டலுக்கே மிரட்டல் கொடுத்தவர்கள், அது மக்களுக்கு தெரியும். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த அரசியல் களத்தில் நாங்கள் கை கட்டப்பட்டு நின்றோம், வாய் கட்டப்பட்டு நின்றோம். அரசியலுக்கு வந்தால் பேசலாம் என்று நினைத்த பொழுது இந்த அரசியல் அனுபவம் வந்து எமக்குள் இருந்தவர்களே எம்மை மிரட்டும் அளவிற்கு ஒரு அனுபவத்தை தந்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மக்களுக்கான இந்த அரசியலில் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை வெளியே சொல்லி அந்த குழப்ப நிலையை ஏற்படுத்தக்கூடாது என்று நாங்கள் அமைதியாகவே இந்த தேர்தலை நாங்கள் சந்தித்திருந்தோம். நாங்கள் நினைக்கின்றோம் தேர்தலுக்கு நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்து எமக்கு சின்னம் கிடைத்தது, எமக்கு வெற்றி. அது தவிர இந்த தேர்தலை நாங்கள் ஒரு அமைதியான முறையில் முகம் கொடுத்தோம் என்பதில் நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம். அது தவிர எந்த ஒரு தேர்தல் கால குற்றங்களுக்குள்ளும் நாங்கள் அகப்படவில்லை என்பதிலும் நாங்கள் பெருமைப்படுகின்றோம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் வெளியே இருந்து பார்க்கும் பொழுது சாதாரண மக்களுக்கு தெரியாத பல விடயங்கள் இந்த தேர்தல் களத்தில் இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்னது போல தேர்தல் ஒரு வியாபாரமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு கோடிக்கணக்கில் பணத்தை கொண்டு வந்து நாங்கள் அரசியலில் களமிறங்கவில்லை. அது தவிர எங்களுடைய நிறுவனம் வெளிநாட்டு நிறுவனமாக இருக்கின்றது. எங்களுடைய தமிழ்கொடி வெளிநாட்டில் பதிவு செய்யப்பட்ட ஒரு சமூக அமைப்பாக இருக்கிறது. அதனால் எங்களுடைய நிறுவனத்தில் இருந்து கூட நாங்கள் ஒரு ரூபாய் பணத்தினை எடுத்து செலவு செய்ய முடியாத நிலை இருந்தது. அது தேர்தல் சட்டமாக இருந்தது. தேர்தல் விதிமுறைக்கு ஏற்ப எவ்வளவு பணம் செலவழிக்க முடியுமோ அவ்வளவு பணத்தை தான் நாங்கள் செலவு செய்திருக்கின்றோம். அன்றாட எங்களுடைய செலவுகளில் இருந்து நாங்கள் அந்த விடயங்களை நாங்கள் செய்திருந்தோம். வேட்பாளர்களுக்கு நாங்கள் எங்களாலான உதவிகளை செய்திருந்தோம். ஆனால் ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் நிதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேர்தல் சட்டத்தில் இல்லை. அப்படி இருந்தும் எங்களுடைய வேட்பாளர்கள் ஒரு சிலர் விலகிச் சென்றது, பணம் தரவில்லை என்று மிரட்டியது, இவ்வாறான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் மனக்கசப்பான ஒரு விடயங்களாகத்தான் அமைந்தது, அதிருப்தியையும் ஏற்படுத்தியது. இது ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், சிறைக்கு சென்று வந்த பின்னர் சிறை அனுபவம் எப்படி இருக்கிறது என்று பலர் கேட்டார்கள். அப்பொழுது நான் சொன்ன விடயம், நல்ல ஒரு புதிய அனுபவம் நமக்கு கிடைத்தது. என்று சொன்னால், நாங்கள் ஊடகத்துறையில் இருப்பதனால் சிறைக்கு செல்வது கூட நமக்கு பயனுள்ள விடயமாகத்தான் அமைந்திருந்தது. அதே போலவே இந்த தேர்தல் அனுபவம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் ஒரு நல்ல அனுபவமாகத்தான் இருக்கின்றது. தேர்தல் என்றால் என்னென்ன விடயங்கள் உள்ளுக்குள்ளே நடக்கும், என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது, எவ்வாறு அரசியல்வாதியாக வர வேண்டும், அதற்கு எவ்வளவு காத்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் நாங்கள் அறியக்கூடிய விடயமாக இருந்தது. அது தவிர வாக்களை எப்படி எண்ணுகிறார்கள், எப்படி ஆசனங்களை ஒதுக்கீடு செய்கிறார்கள் என்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் களத்தில் நேரடியாக நின்று பார்க்கும் பொழுது ஒரு புதிய அனுபவம் கிடைத்ததாக நாங்கள் பார்க்கின்றோம். அது தவிர எங்களுடைய மக்களோடு நாங்கள் குறுகிய காலத்தில் தெரியாதவர்களை எல்லாம் நாங்கள் நேரடியாக சென்று பார்க்கக்கூடிய, அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்கக்கூடிய வகையில் இந்த பயணம் அமைந்திருந்தது. இது ஒரு ஆரோக்கியமான பயணமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இது இவ்வாறு இருக்க நாங்கள் எதிர்ப்பரசியல் செய்யவில்லை. எதிர்ப்பரசியல் நாங்கள் செய்தால் தாங்கி இருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அப்படி ஒவ்வொருவருடைய ஆதாரங்களும் எங்களிடம் இருக்கின்றது. நாங்கள் அப்படி ஒரு அரசியலை செய்ய வரவில்லை. ஆனால் எம்மை வைத்து எதிர்ப்பரசியல் செய்திருக்கின்றார்கள். மேடையில் ஏறி முழங்கி இருக்கின்றார்கள். வாக்களை உடைக்க அனுப்பப்பட்டவர்கள் கோடிக்கணக்கான காசை கொட்டுகின்றார்கள் என்று சொல்லி அவர்கள் கோடிக்கணக்கான காசை கொட்டி அவர்கள் காசு கொடுத்து வாக்காளர்களையே விலைக்கு வாங்கி இருக்கின்றார்கள். சுவரொட்டிகளை ஒட்டுகிறார்கள், ஒட்டுகிறார்கள், ஒட்டுகிறார்கள். 21 நாட்களாக ஒட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். உரிக்க உரிக்க ஒட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். தங்களுடைய கட்சி சார்ந்த சுவரொட்டிகளை ஒட்டியவர்களை போலீசார் கைது செய்கின்றார்கள். ஆனால் பாராமுகமாகவே இருந்தார்கள். சிறையில் இருந்து விடுதலையானவர்களுடைய கதை கூட, அதற்கான ஆதாரங்கள் கூட. ஆனால் வெற்றி கொண்டாட்டத்தில் தேங்காயை உடைத்து தங்களுடைய மகிழ்வை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அது பரவாயில்லை. எம்மை நம்பி இந்த அரசியலில் வரவேற்ற உறவுகளுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எமக்கு வாக்களித்த உறவுகளுக்கு மறுபடியும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தெந்த இடங்களில் எமக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் மக்கள் என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அவர்களுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் என்னென்ன விடயங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும், அதை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அது தவிர இது உங்களுக்கு முதலாவது அனுபவம், நீங்கள் முன்னேறி செல்லுங்கள் என்று வாழ்த்திக் கொண்டிருக்கும் உறவுகளும் இருக்கின்றார்கள். எமக்கு ஆதரவு தருகிறோம் என்பவர்களை மிரட்டியவர்களும் இருக்கின்றார்கள். வாக்களிக்க வேண்டாம் என்று சொல்லுவதே வேலையாக வைத்திருந்தவர்களும் இருக்கின்றார்கள். அதனால் எங்களுடைய சேவை எப்பொழுதும் நிறுத்தப்பட மாட்டாது. அது தவிர எங்களுடைய மக்களின் அரசியலின் பலமான குரலாக நாங்கள் இருப்போம். தவிர்க்க முடியாதவர்களாக நாங்கள் இருப்போம். தனித்துவமான அரசியலோடும் தனித்துவமான சேவையோடும் தமிழ்கொடி என்றும் தனித்துவமான அரசியலோடும் மக்களின் குரலாக என்றும் எங்களுடைய மண்ணில் நிலைத்திருக்கும். அது தவிர இன்னொரு விடயத்தை நாங்கள் சொல்லியே ஆக வேண்டும். சமூக வலைத்தளங்களில் ஊடகங்களாக நடமாடிக்கொண்டிருப்பவர்கள் அல்லது ஊடகத்துறையில் இருப்பவர்கள் யாருமே எம்மை கண்டுகொள்ளவில்லை. நாங்கள் ஊடகம் சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஊடகம் சார்ந்தவர்கள் அரசியலில் களமிறங்கி இருக்கலாம். ஆனால் அரசியல் என்பது தனியான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு ஊடகத்துறைக்கு பிரச்சனை என்றால், ஊடகவியலாளருக்கு பிரச்சனை என்று சொன்னால், ஊடக நிறுவனத்திற்கு பிரச்சனை என்று சொன்னால் அனைத்து ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் குரல் கொடுக்க வேண்டும். அதே போல அரசியல் என்று நாங்கள் களமிறங்கும் பொழுது அது ஒரு பொதுவான ஒரு விடயம். அரசியல் என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒரு துறையாக இருக்கின்றது, மக்களுடையதாக இருக்கின்றது. இந்திய வெளிநாட்டு ஊடகங்களை தவிர எங்களுடைய மண்ணில் இருக்கும் ஊடக சகோதரர்கள் யாருமே எம்மை கண்டுகொள்ளவில்லை என்பது ஒரு வேதனையான பதிவாகத்தான் நாங்கள் பதிவு செய்கின்றோம். எங்களுடைய ஊடகத்தில் வரும் செய்திகள் எங்களுடைய தளத்தை உலகத்தமிழ் உறவுகள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எங்களிடம் எங்களுடைய பார்வையாளர்கள் மக்கள் இருக்கின்றார்கள். இருப்பினும் இது ஒரு எமக்கு நடந்த கசப்பான அனுபவம் என்பதை விட நாங்கள் இந்த நேரம் சொல்லிக்கொள்ளும் ஒரு விடயம், இன்னும் ஒரு ஊடக சகோதரரோ சகோதரியோ அரசியலில் களமிறங்கினாலோ அல்லது ஏதோ ஒரு துறையில் சாதித்தாலோ அல்லது ஊடகத்துறையில் சாதித்தாலோ இன்னும் ஒரு ஊடகவியலாளர்கள் இன்னும் ஒரு ஊடகத்தளத்தை சேர்ந்தவர்கள் அதனை வரவேற்பதற்கு கூட மனமில்லாத நிலை இருக்கக்கூடாது என்பதை ஊடக சகோதரர்கள், யூடியூப் தளத்தினை வைத்திருப்பவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு வேண்டுதலாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம், சில சில யூடியூப் தளங்களில் நேர்காணலை பதிவு செய்வது என்று சொன்னால் அதற்கு பணம் கொடுக்க வேண்டும். பணம் என்று சொன்னால் கொஞ்ச நெஞ்ச பணம் அல்ல, ஆயிரக்கணக்கான பணத்தை கொடுக்க வேண்டும். அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்ய வரும் ஒரு துறையாக இருக்கிறது, உழைப்பதற்காக வரும் துறையும் அல்ல, அல்லது உழைத்துக் கொண்டு வரும் துறையும் அல்ல என்பதை எல்லா துறை சார்ந்தவர்களும் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இதை சொல்லும் பொழுது என்ன நீங்கள் பெரிய ஆட்களா, நீங்கள் என்ன சரியானவர்களா, உங்களுடைய கொள்கையை நாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பல விமர்சனங்கள் எழலாம். சரி பிழைகளை ஆராய்ந்து சரியான கொள்கையோடு வருபவர்களை எம்மை என்றல்ல, எமக்கு அது தேவையல்ல. இன்னும் ஒரு ஊடக உறவு, இன்னும் ஒரு ஊடக சகோதரன் சகோதரி முன்வரும் பொழுது நீங்கள் இவ்வாறு எம்மை தவிர்த்தது போல தவிர்த்து விடாதீர்கள் என்பதே எங்களுடைய வேண்டுதலாக இருக்கிறது. நீங்கள் தவிர்த்திருக்கின்றீர்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. இந்த விடயத்தை மட்டுமல்ல, இன்னும் பல பொய்யான விமர்சனங்களை எம்மேல் முன்வைத்திருக்கின்றார்கள். போலியான முகநூல் மூலம் பல அவதூறுகளை பரப்பி இருக்கின்றார்கள். ஒரு பெண் பிள்ளை என்று கூட பார்க்காமல் அவ்வாறான அவதூறுகளை பரப்பி இருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயத்தில் மக்களுக்கு இன்னொரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும், நினைவுபடுத்த வேண்டும். பெண்களுடைய வாக்கு வீதம் தான் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் ஒரு பெண் வேட்பாளரை பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும் என்று யாரும் முன்வரவில்லை. எங்களை என்று அல்ல, வேறு வேறு குழுக்களிலும் பெண்கள் போட்டியிட்டார்கள். ஏன் எங்களுடைய மக்கள் ஒரு பெண்ணை முன்னுரிமைப்படுத்தவில்லை என்ற கேள்வியும் இருக்கின்றது. அவ்வாறான விடயங்களையும் மக்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இன்னும் ஒரு வேட்பாளர் வேறொரு ஊடகத்திற்கு கொடுத்த ஒரு செவியில் சொல்லியிருந்தார், பெண் வேட்பாளர்களை நிறுத்துவதே வாக்குகளை சேகரிப்பதற்காக, பின்னர் பெண்களை கைவிட்டு விடுவார்கள் என்று கூறியிருந்தார். அதுதான் இங்கே நடந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆளுமையான பல பெண்கள் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டிருந்தார்கள். மக்கள் வாக்களிக்கும் பொழுது பாரம்பரிய முறையில் வாக்களித்தால் என்ன, அல்லது புதியவர்களை மாற்றுவதற்காக வாக்களித்தால் என்ன, ஒரு நிமிடம் நின்று இன்னும் ஒரு விருப்பு வாக்கை ஒரு பெண் பிள்ளைக்கு போடலாம் என்று நினைத்திருக்கலாம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் சுயேட்சை குழுக்களே வெல்லாது, சுயேட்சை குழுக்கள் என்றாலே முதலில் எடுத்து இன்னும் ஒரு பெட்டியில் ஒதுக்கி போட்டு விடுவார்கள். அவ்வாறான ஒரு நிலையிலும் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வென்று பாராளுமன்றம் செல்கிறார் என்பது பெருமையான ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் சுயேட்சை குழுவாக களமிறங்கியதில் கண்ட பல விமர்சனங்கள் இருக்கின்றது. அவ்வாறு இந்த சுயேட்சை குழுவாக களமிறங்கி சுயேட்சை குழுக்கள் என்றாலே தெரிவு செய்ய முடியாது என்ற அந்த நிலையை உடைத்து வைத்தியர் அர்ஜுனா பல விமர்சனங்களை தாண்டி இன்று பாராளுமன்றம் செல்கிறார் என்பது பெருமையான விடயமாக இருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்களையும் போட்டியிட்டவர்களுக்கும் வாழ்த்துக்களையும். ஏனென்று சொன்னால் இது ஒரு முயற்சி, அடுத்தடுத்த தேர்தல் களங்கள் இருக்கின்றது. அது தவிர மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கோடு களமிறங்கினாலே அது ஒரு வெற்றியாகத்தான் இருக்கும். பலமான போட்டி இருக்கும் பொழுதுதான் வென்றவர்களும் இனி சரியான வகையில் தங்களுடைய அரசியலை மக்களுக்காக செயற்படுத்துவார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. அந்த வகையில் போட்டியிட்டவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி, எங்களோடு இணைந்து பயணித்தவர்களுக்கும் நன்றிகளை கூறி, மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.